5 ரூபாய் பொட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக நினைக்கிறோம். ஆனால் இதை வச்சு கிட்டத்தட்ட 17 டிப்ஸு, 1 இல்லை 2 இல்லை 17 டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டிப் நம்பர் 1, நமக்கு எப்போயுமே சார்ஜ் போடுறப்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சைடு மாட்டுறதால அந்த சைடு மாட்டுறதான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த சைடு மாட்டணுமோ அந்த சைடு இந்த மாதிரி ஒரு பொட்டை ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு எப்போயுமே அந்த கன்ஃபியூஸ் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, இந்த பிளெயினாக இருக்க கிளிப்பை நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு கிளிப்பாக தான் நம்ம இப்போ மாற்ற போகிறோம். ஸ்டோன் பொட்டு இருந்துச்சுன்னா அந்த இதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்பு மேலே ஒரு 3 சைடு 3 பொட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கல நம்மளுக்கு ஒரு பிளெயினாக இருக்கிற கிளிப்பு ஒரு அழகான ஒரு கிளிப்பாக மாறிடும். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வைக்கல பார்க்கவே அழகாக இருக்கும். டிப் நம்பர் 3, நம்ம நூலை வந்து அப்படியே போடுறனால அது அடிக்கடி சிக்கலாயிரும், எடுக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி கஷ்டப்பட அவசியமே இல்லைங்க. பொட்டை வந்து அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து ஒட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் திரும்ப நம்மளுக்கு வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இனிமேல் அந்த மாதிரி சிக்கல் விழுகவே விழுகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இதே மாதிரி எல்லா நூல்கண்லேயும் ஒரு ஒரு பொட்டை ஒட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டிப் நம்பர் 4, ஃப்ரீயாக இருக்க டைம் இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் இந்த மாதிரி பொட்டை வந்து நீங்கள் மாட்டி விட்டுக்கோங்க. எதுக்கு இந்த மாதிரி மாட்டி விட்றோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாரியோ இல்லை ப்ளவுஸோ டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மாட்டி விட்றோம். இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேஃப்டி பின்னை நீங்கள் கொத்துனீங்கன்னா சாரீ வந்து டக்குன்னு எடுத்தாலுமே நம்மளுக்கு வந்து அதில் மாட்டிக்காது, சாரியுமே கிளியாது, ப்ளவுஸுமே எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5, இந்த மாதிரி ஃபோன் கேஸில் வந்து ஒரு 4-5 பொட்டை எப்போயுமே நீங்கள் ஒட்டி வச்சுக்கோங்க. நம்ம வேறு எதுவும் இருக்கோ இல்லையோ நம்ம ஃபோன் மட்டும் இல்லாமல் நம்ம இருக்கவே மாட்டோம். எப்போயுமே நம்ம கையில் ஃபோன் இருக்க தான் செய்யும். ஸோ திடீர்னு நம்ம வெளியே போகையில் பொட்டு கீழே விழுந்துட்டாலோ நம்மளுக்கு அழிஞ்சிட்டாலோ நம்ம இந்த பொட்டை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போயுமே இப்போ கையில் வந்து பொட்டு வச்சுக்கிட்டே இருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஃபோன் கேஸில் ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நம்ம எந்த நேரம் வேணாலும் நம்ம பொட்டு மாற்றிக்கலாம், வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. டிப் நம்பர் 6, ஒரு சிலருக்கு கம்மல் போட்டு அந்த கம்மல் வந்து தொங்கி காதே ஒரு மாதிரி தொங்கி போய் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். கம்மல் போட்டால் கூட மேலே அந்த கேப் தெரிஞ்சு ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். இனிமேல் அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. கம்மல் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பொட்டை வச்சுட்டு பொட்டை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து போட்டிங்கன்னா மேலே அந்த கேப் தெரியவே தெரியாது. நல்லா அந்த பொட்டு வந்து மேலே டைட்டாகிக்கிறோம். இல்லைங்க, இது வந்து அந்த சொரையில் வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகவே மிஸ் ஆகாது. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி போடையில் நம்மளுக்கு இன்னும் சேஃபாகவே இருக்கும். டிப் நம்பர் 7, அட்டையை கூட தூக்கி போடாமல் இதை வச்சு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வச்சு நம்ம இப்போ 2 டிப்பு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க.
டிப் நம்பர் 8, நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த அட்டையில் கீழே இருக்க போர்ஷனையும் சைடில் இருக்க போர்ஷனையும் நம்ம இப்போ ஸ்டேப்லர் வச்சு பின் பண்ணிக்கணும். ரொம்ப மேலே ஏற்றி பின் பண்ணக்கூடாது. நான் அந்த மாதிரி தான் பண்ணிவிட்டேன், அதனால தான் என்னால் இன்சர்ட் பண்ண முடியலை. இப்போ எதை இன்சர்ட் பண்ண பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரெடிட் கார்டு, ஸ்மார்ட் கார்டு இதெல்லாம் இதில் வச்சுட்டு பர்ஸில் வைக்கிறதுக்குமே ரொம்ப சேஃபாக இருக்கும். டிப் நம்பர் 9, இப்போ ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த அட்டையில் வந்து கொஞ்சம் கம் அப்ளை பண்ணிக்கோங்க. கம் அப்ளை பண்ணிவிட்டு இதில் ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபோட்டோ வந்து அதில் வந்து ஒட்டிக்கோங்க. கரெக்டாக சென்டர் பார்த்து நீங்கள் கம் வச்சு ஒட்டிக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்டேப்லர் போட்டு பின் பண்ணிடுங்க. சைடில் வந்து கலர் பேப்பர்ஸ் வந்து ஒட்டிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட காமிக்கணுமேனு சொல்லிட்டு நான் எதுவுமே பண்ணவே இல்லை, ப்ளைனாக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட கார்னர்லாம் நீங்கள் கலர் பேப்பர்ஸ் வச்சு ஒட்டிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஃப்ரேம் வந்து சூப்பராக இருக்கும். இத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் இது வந்து புதுசு போலவே தான் இருக்கும் இந்த ஃபோட்டோ. ரெண்டு சைடுமே ஸ்டாப்லர் வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கலர் பேப்பர்ஸ் ஒட்டி நல்லா டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குமே அப்படியே ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு போயிருங்க. டிப் நம்பர் 10, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத பிளாக் பாயிண்ட் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல குழந்தை தெரியாமல் கை வச்சுருங்க. ஸோ அந்த மாதிரி தவிர்க்கிறதுக்கு அதில் பொட்டை வச்சு விட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும். டிப் நம்பர் 11, சுவிட்ச் பாக்ஸில் கலர் கலராக நீங்கள் பொட்டு ஒட்டி வச்சிட்டிங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம சுவிட்ச் போட்டுக்கலாம். டிப் நம்பர் 12, குழந்தைங்க டிஷர்ட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை இருந்துச்சுன்னா இனிமேல் அந்த ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டு இனி அந்த பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி மெயினாக பனியன் கிளாத் அந்த மாதிரி டிஷர்ட்டில் தான் இருக்கும். உள் சைடாக பார்த்து இந்த மாதிரி பொட்டு ஒட்டி வச்சுட்டு மேலே வந்து நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த ஓட்டை இருக்கிற இடமே தெரியவே தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்க பார்த்தீங்களா, லைட்டாக கூட உங்களுக்கு அந்த ஓட்டை இருக்கிற அந்த அடையாளமே இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 13, ப்ளைனாக இருக்க இந்த கிளிப்பை இப்போ சூப்பராக இப்போ மாற்ற போகிறோம். டிசைன் போட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் சைஸில் நீங்கள் ரவுண்டாக நீங்கள் வச்சு விட்டிங்கன்னா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 14, ஜார் மூடில் இந்த மாதிரி சின்ன ஓட்டை இருக்கும். இந்த சின்ன ஓட்டை வழி கூட ஏதாவது பூச்சி போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பொட்டை வச்சுட்டு பண்ணிங்கன்னா ஸோ அந்த பூச்சிலேருந்து அவாய்ட் பண்ணலாம். டிப் நம்பர் 15, நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்தில் ஏதாவது சின்ன சின்ன ஓட்டை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். இனிமேல் அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி பொட்டை வந்து அந்த ஓட்டை இருக்க இடத்துல ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 16, நம்ம ஜல்லடையில் அங்கங்கே சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். ஸோ அது வழியாக கூட நம்ம அரிசி இந்த மாவு அதெல்லாம் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த ஜல்லடை ஓட்டையை வந்து மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி பொட்டை ஒட்டி வச்சுக்கலாம்.
டிப் நம்பர் 17, இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற சோப்பு டப்பா இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாதீங்க. இப்போ சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே மேலே தூக்கி இருக்க அந்த பாட்டை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் சைடில் இருக்க ஒரு பாட்டையுமே அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எதுக்கு நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பொட்டு புக் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வெளியே போகையில் நம்ம ஈஸியாக இதை வந்து கேரி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு பொட்டுமே மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு வீட்டில் வேஸ்ட்டாக ஏதாவது பேப்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த பொட்டு சைஸுக்கு வந்து ஒரு புக்லெட் நம்ம முதல்ல நம்ம குழந்தையா இருக்கையில நம்ம நோட்டு மாதிரி செஞ்சு விளையாடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு நோட்டு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் பொட்டு வச்சுட்டு நீங்கள் பர்ஸில் எப்போயுமே எங்கே வேணாலும் நீங்கள் கேரி பண்ணி கொண்டு போய்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து உள்ளே கம் வச்சு ஒட்டிக்கோங்க. ஒரு புக்லெட் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த புக்கில் தான் நம்ம வீட்டில் வச்சுருக்க நம்ம பொட்டெல்லாம் மேலே வந்து அந்த கவரோட அப்படியே ஒட்டி விட போகிறோம். ஸோ இதை வந்து பார்க்கவே நீட்டாக இருக்கும். ஈஸியாக எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு டெக்கரேட் பண்ணணும்னா வெளியில் கூட நீங்கள் கலர் பேப்பர்ஸ் வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக நான் எதுவும் டெக்கரேட் பண்ணல, ஜஸ்ட் இது சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணிக்குவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.